ஏப்பா
ஆட்டோ ஓட்டலாம் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. காலைல 9 மணிக்கு வந்துள்ளது. 3:30க்கு தான் வந்திருக்கு. இந்த ஒரு செத்த நேரம் நிற்கட்டும்.
சரி நிக்கட்டும். நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
என்ன?
அதாவதுப்பா, ஒரு ஆப்பிள் மரத்துக்கு அடியில் நீ உக்காந்துருக்க, ஆப்பிள் பழம் கீழே விழுவுது. அந்த பழத்தை பார்த்தோன்னே உனக்கு என்ன தோணும்? கீழே விழுவுற பழத்தை
என்ன தோணும்? எடுத்து திம்பேன். திங்க தோணும், தின்னுட்டு இருப்பேன்.
திங்கிறது இல்லாமன்னா?
திங்கிறது இல்லாமன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கான வயிறு அண்ணாந்து பார்ப்பேன். இருந்ததுன்னா ஒரு அழுக்காளி கூட கொண்டு போய் விற்று போடுவேன் செலவுக்கு. அப்புறம் என்ன பண்ணுவேன்?
அப்போ Newton யாருன்னு உனக்கு தெரியாத?
யாரு?
Newton
என் பாட்டனே எனக்கு தெரியாது. ரூட்டனை நான் கண்டேன்.
அவர் தான்ப்பா.
ஆ
அவர் அந்த மரத்துக்கு அடியில், ஆப்பிள் மரத்துக்கு அடியில் உக்காந்துருக்காரு. ஆப்பிள் கீழே விழுந்துருக்கு.
ஆ
இது ஏன்டா மேலே போக வேண்டியதானே, ஏன் கீழே விழுவுதுன்ட்டு அதுலேருந்து ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணி, சரி அப்போ பூமிக்கு புவியீர்ப்பு விசை இருக்குது, அதனால தான் எது தூக்கி போட்டாலும் கீழே தான் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு.
அந்த ஆப்பிள் பழம் விழுந்ததுலேருந்து ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க.
ம். இப்போ அதே இடத்துல நானும் ஆப்பிள் மரத்துக்கு அடியில் உக்காந்து ஆப்பிள் பழம் கீழே விழுந்தா என்ன நடக்கும்?
நீ ஏன் ஆப்பிள் மரத்தை அடியில் போய் உக்காடுற? ஆப்பிள் மரத்தை கண்ணால் கண்டுட்டா போதாத உனக்கு? குரங்கு மாதிரி ஏறி தத்துன்னு தத்தி பிஞ்சா இருந்தாலும் பிதுக்கி தின்னுட மாட்டியா? அந்த மாட்டை அண்ணாசனம் பண்ணிவிட மாட்டேன். ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க போகிற நீ போய்.